இங்கே பாருங்க, நான் வயசானவன்.
ம்.
நீங்கள் என்கிட்ட 10 பேர் கை குலுக்குனா என் கை வலி வந்துடும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு முறை வந்து கொரோனா இருக்கும்போது ஒரு திருமணத்தில் போய் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் என்கிட்ட கையை குலுக்குனானுங்க. இவ்வளோ கையோர போட்டிருந்தேன், மவுஸ் எல்லாம் போட்டு தான் போயிருந்தேன். ஆனால் கையோர போனதும் தெரியல, மாஸ்க் போனதும் தெரியல. கடைசியில் விழுப்புரம் வரையிலேயே திருச்சி டு விழுப்புரம் வரையிலேயே கொரோனா அட்டாக் ஆகி கடைசியில் வீட்டுக்குள்ளே நுழையாமல் வாசப்படியில் இருந்த வாக்கில் நேராக ஓமந்தூராரில் போய் அட்மிட். இது பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுவும் இப்போ இந்த கொரோனா இப்போ வந்து அங்கங்கே வந்து பரவிட்டு இருக்க நேரத்தில் ரொம்ப தள்ளித்தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கூட கொஞ்சம் தள்ளி இருந்தால் தேவையில்ல தான்.
அது எப்படி வந்து புகையிலைக்கு நீ விளம்பரம் செய்யலாம்?
எந்த கடையில் இருக்குது சொல்லுங்கள், அந்த கடையை உடனே பேன் பண்ணிடுவோம்.
ம். வாங்க போ, ரவுண்ட்ஸ் போவோம், பார்க்குறோம்.
சொல்லுங்க.
எல்லா கடையிலையும் பாதி கடையில போட்டிருக்கிறான்.
ரவுண்ட்ஸு என் அட்ரஸை கொடுங்க சார். என்ன ரவுண்ட்ஸ் வாங்கன்னா நாங்கள் உங்கள் கூட வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துட்டா இருக்கோம் கூட வர்றதுக்கு.
ம். இந்த திராவிடமே ஒரு கொரோனா தீய சக்தி, ஒரு வைரஸ் அப்படின்றது மக்கள் உணர்ந்துட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அதுல இருந்து ம்.
நாங்கள் வைரஸா இல்லை seeman அவர்கள் வைரஸாங்கிறத மக்கள் 26ல் காட்டுவாங்க.
ம். ம்.
அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க யார் வைரஸ் யார் நல்ல ஆட்சி பண்ணுறோன்னு.
ம். எங்க அப்ப இவங்க என்னன்னா, அவனுக்கு அவ்வளவு கொடுக்குற வரி கட்டுற ஜிஎஸ்டிக்கு இங்கேயும் வரி கட்டுற கரு கட்டுற அப்படின்னா அப்ப பாமரனோட நிலைமை என்ன?
முனிசிபாலிட்டி எங்க செயல்படும்? அது அவன் என்ன பண்றாங்க?
1000 ரூபா கொடுத்துட்டு 7000 கோடி இதை கொடுத்துட்டு இத்தனை கோடி விளம்பரம் போடுறீங்களே, அங்க தெருக்கோடியில இருக்கிறவன் 10,000 2000 சம்பளம் வாங்கிட்டு பூ விற்கிற உங்க தமிழன் உங்க திராவிட பிரசன்னா சொன்னான்ல அந்த ஆளு
ஐயா, ஸ்டாலின் அவர்கள் ரோட் ஷோ போகும்போது நிறைய பேர் கை கொடுத்தாங்க. ஆனா அவங்க கையெல்லாம் தட்டி விட்டுட்டு ஸ்டாலின் போயிட்டாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப அதுக்கு என்ன பதில் சொல்லி?
உங்காலே சொல்லியிருக்காரு.
ஏமா ஒரு விஷயம் புரிஞ்சுக்க. இப்போ நானே இருக்கேன், நானே இப்போ வந்து ஏற்கனவே இப்போ இது வந்து கொரோனா வந்து அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா இருக்கு.
ம். ம். ம்.
இந்த நேரத்தில் நம்ம கை கொடுத்துட்டுன்னு வச்சுங்க, யாருக்கு ரோடு ஷோ?
அப்ப ரோட் ஷோவே போகக்கூடாது ஐயா. நீங்க சொல்ற நியாயமான காரணம், நோய் பரவும் ஒத்துக்கிறேன்.
அவர் ரோடு ஷோ இங்க பாருங்க, கையெடுத்து கும்பிட்டுட்டே போகலாம், டாட்டா சொல்லிட்டு போகலாம், டாட்டா சொல்லிட்டே போகலாம், டாட்டா சொல்லிட்டு போகலாம்.
அது பண்ணுங்க. ஏன் அப்ப கையை காட்டணும்? ம்.
ஏன்னா இங்க பாருங்க, நான் வயசானவன்.
ம்.
நீங்கள் என்கிட்ட 10 பேர் கை குலுக்குனா என் கை வலி வந்துடும், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நான் வந்து ஒரு முறை வந்து கொரோனா இருக்கும்போது ஒரு திருமணத்தில் போய் கிட்டத்தட்ட ஒரு 1000 1500 பேர் என்கிட்ட கையை குலுக்குனானுங்க. இவ்வளோ கையோர போட்டிருந்தேன், மவுஸ் எல்லாம் போட்டு தான் போயிருந்தேன். ஆனால் கையோர போனதும் தெரியல, மாஸ்க் போனதும் தெரியல. கடைசியில் விழுப்புரம் வரையிலேயே திருச்சி டு விழுப்புரம் வரையிலேயே கொரோனா அட்டாக் ஆகி கடைசியில் வீட்டுக்குள்ளே நுழையாமல் வாசப்படியில் இருந்த வாக்கில் நேராக ஓமந்தூராரில் போய் அட்மிட் ஆனேன். புரியுதுங்களா? அதனால பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியம்.
விழிப்பா இருக்கிறாங்க,
பாதுகாப்புங்கிறது முக்கியம்.
நோய் பரவக்கூடாது.
அத ரெண்டாவதுமா, இப்ப என்ன மாதிரி ஆளுக்கு வந்து நோய் வந்து சீக்கிரமா அட்டாக் ஆயிரும். இப்ப இவரை மாதிரி இருக்கவங்க, அந்த கிராமத்துல இருக்கவங்க, அவங்க டே டு டே இது வந்து மக்களோட சந்திச்சுட்டு அவங்க கையை குலுக்க இது பண்ண அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல இருக்கும். இப்ப எனக்கெல்லாம் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மி. அதனால இப்ப சிஎம்முக்கும் அது மாதிரி எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மி தான்.
அப்ப அவர் என்ன பண்ணணும்னா ரோட் ஷோவை தவிர்த்திருக்கணும். ரோட் ஷோ வந்திருந்தா கூட மக்கள் இவ்வளவு பேருக்கு, அப்ப மக்களுக்கு வரும்ல, அவ்வளோ பேர் கூடி நிக்கிறாங்கல்ல.
ஏங்க ஆவலா வர்றாங்க, கை குலுக்குனா தானாங்க.
ம் ம்
ஏங்க அவரை பார்த்தா போதாதாங்க.
ஏன் உங்க திருமாவளவன் திடீர்னு அப்படி சொல்றாரு?
ஏங்க அவர் தான் ஏன் இது சார்?
கூட்டணி இருக்கிறவர் ஏன் அப்படி சொல்றாரு?
இங்க பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அவர் என்ன பண்றாரு, அவர் என்ன வச்சிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வச்சிருக்காரு.
ம் ம்
அவர் கட்சி வச்சிருக்கவரு அரசியல் தானே பண்ண இயலும்.
ம் இவ்வளவு நாள் பேசுனது இல்லை உங்க கூட பத்தி.
திடீர்னு சொல்றாருன்னு சொல்றீங்க சார், திடீர்னு எல்லாம் சொல்லாதீங்க. அவரு அரசியல் பண்றாரு.
ம்
இப்ப ரெண்டாவது தேர்தல் காலம் அவருக்கு.
அவருக்கும் இந்த ஒரு வருஷம்ன்றனால அப்படி ஆகுதா?
இப்பயே ஏதாவது அவங்கள ஏட்டி அவங்க பண்ற தப்புகளை எல்லாம் சுட்டி காட்டினா தான் நமக்கு கூட்டணியில 1 2 சேர்த்து கிடைக்கும், கொடுப்பாங்க.
ம் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க.
இதெல்லாம் இயற்கை தானேங்க. என்ன இப்ப ஒண்ணும் இல்லைங்க.
ம்
இப்ப எம்ஜிஆர் வந்தா அந்த காலத்துல பாட்டிமார்கள்லாம் கூட போய் குமிஞ்சுக்கிட்டு போவாங்க.
ம் ம்
ஆனா அவ்வளவு பாட்டிமார்கிட்டையும் அந்த அம்மா அவர் கட்டி பிடிச்சி போட்டோ எடுக்க மாட்டார். ஏதோ அவர் ஒரு பாட்டியம்மா வயசான அம்மாவை கட்டி பிடிச்சிக்குவாங்க, அது போட்டோ போடுவோம், அது பூரா பரவிடும்.
பரவிடும்.
அது மாதிரி இதெல்லாம் சகஜம். ரெண்டாவது எம்ஜிஆர் உடம்பெல்லாம் வந்து ரொம்ப பராக்கிரமமான உடம்பு. அவர் எக்ஸசைஸ் பண்ணுவார், இது பண்ணுவார், நல்லா பண்ணுவார். ஸோ அப்படிப்பட்ட எம்ஜிஆருக்கே கடைசியில் என்னாச்சு, இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் அமெரிக்கா போக வேண்டியதாக இருந்துச்சு, எல்லாம் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அதனால இது பாதுகாப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதுவும் இப்போ இந்த கொரோனா இப்போ வந்து அங்கங்கே வந்து பரவிட்டு இருக்க நேரத்தில் ரொம்ப தள்ளி தான் இருக்கணும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கூட கொஞ்சம் தள்ளி இருந்தால் தேவையில்ல தான். ஏன்னா நீங்கள் அங்கேருந்து வர்றதுனால, ஆஸ்பத்திரியிலேருந்து வர்றதுனால. இப்போ நீங்கள் வீட்டிலேருந்து வந்தால் கூட பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
நீங்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து பல பேரோட பார்க்குறீங்க, பலரோட பேசுகிறீங்க, அது இருக்கிறதுனால அதை சொல்கிறேன் நான். அதனால திருமாவளவன் சொல்றது வந்து வாக்கு அரசியலுக்காக பேசுகிற பேச்சு.
இப்ப வாக்கு இவங்களும் கூட்டணி வாக்கு தான், அது ஐயா யோசிக்கணும்.
எப்படியோ
ஐயா எப்படி கொரோனாவை கண்டு பயப்படுறாரோ, ஒரு கிருமி ஒரு வைரஸை கண்டு பயப்படுறாரோ, அந்த திராவிடமே இந்த வைரஸ் கொரோனாவா மாறி இன்னைக்கு நிற்கிது. அது திமுக குறிப்பா இப்படி வந்து நிற்கிறதுனால தான் நாங்கள் வந்து எது எடுத்தாலும் வந்து கொட்டுறோம், அள்ளி தீக்கிறோம், திட்டு தீக்கிறோன்றாரு. என்ன நம்ம வேண்டுதலா கோயிலில் போய் எப்போ பார்த்தாலும் இவங்களை திட்டணும்னு இருக்கிற குறை நிறைகள் தானே. இதை செய்கிறவங்க இதை செய்யுங்க, இதை உருப்படியாக செய்யுங்க, ஏன் விளம்பரத்துக்காக செய்றீங்க?
மாடு மேய்ங்க, மாடு மேய்ங்க, பனைமரம் ஏறி கல்லிறக்குங்க, சாராயம் வைங்க.
ம் ம் சாராயம் வீங்க, கஞ்சா வீங்க, போதைப் பொருள் வியாபாரம், பான் பராக்கு, மாவா, பீடி, சிகரெட்டு இதெல்லாம் புழக்கத்துல விடுங்க.
ம் ம்
பள்ளி கல்லூரிகள் கிட்ட வந்து போதைப் பொருளை வீங்க, டீ கடையில எல்லாம் சிகரெட் அடிக்கிறதுக்கு அனுமதி கொடுங்க. இதெல்லாம் பண்றாங்கல்ல, இதெல்லாம் தடுத்து நிறுத்தலாம். இன்னைக்கு எல்லா தேநீர் கடைகள்லையும் வந்து சிகரெட்டுக்கு எங்கேயுமே விளம்பரம் செய்யக்கூடாதுன்னு இருக்காங்க. ஆனா என்னென்ன சிகரெட்டு கிடைக்குன்ற சில கடைகள்ல போட்டிருக்கிறாங்க. என்னென்ன சிகரெட்டுக்கு இந்த கடையில கிடைக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. விளம்பரமே செய்யக்கூடாது. அப்ப இவங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். அது எப்படி வந்து புகையிலைக்கு நீ விளம்பரம் செய்யலாம்?
எந்த கடையில் இருக்கு சொல்லுங்க, அந்த கடையை உடனே பேன் பண்ணிடுவோம்.
வாங்க போ, ரவுண்ட்ஸ் போவோம், பார்க்குறோம்.
சொல்லுங்க.
எல்லா கடையிலையும் பாதி கடையில போட்டிருக்கிறான்.
ரவுண்ட்ஸு என் அட்ரஸை கொடுங்க சார். என்ன ரவுண்ட்ஸ் வாங்கன்னா நாங்கள் உங்கள் கூட வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துட்டா இருக்கோம் கூட வர்றதுக்கு. நாங்கள் சொன்னால் அதிகாரிகள்கிட்ட ஃபோனை பண்ணி சொல்லி, அப்பா அந்த கடையில் விற்கிதுப்பா என்னன்னு பாருன்னு சொன்னால் போச்சு, அவ்வளோதான்.
அந்த நேரம் பேசி முடிச்சுப்பாங்க. அதனால இது என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த திராவிடமே ஒரு கொரோனா தீய சக்தி, ஒரு வைரஸ் அப்படின்றது மக்கள் உணர்ந்துட்டு இருக்கிறாங்க. கூடிய சீக்கிரம் அதுல இருந்து
நாங்கள் வைரஸா இல்லை seeman அவர்கள் வைரஸாங்கிறத மக்கள் 26ல் காட்டுவாங்க. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க யார் வைரஸு யார் நல்ல ஆட்சி பண்ணுறோன்னு, நல்ல மக்கள்னு.
ஐயா edappadipalanisamy அவர்கள் சொல்லியிருக்காங்க, திமுக ஆட்சியில ஏற்பட்ட வரிப்பண கட்டணத்தை குறைக்க முடியாது, அவங்களால அதை கூட குறைக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ஏம்மா, அவர் ஆட்சி 4 ஆண்டு காலத்தில் எல்லாத்தையும் அவர் ஒரு 4 கோடி ரூபா கடனை வாங்கி எதையுமே வந்து வரி இது எல்லாம் ஏற்றலை, எல்லாத்துலேயும் பாக்கியை வச்சுட்டு போயிட்டாரு. இபியில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் கோடி பாக்கி எலக்ட்ரிசிட்டி போர்டில். இது மாதிரி ஒவ்வொரு அதே மாதிரி டிரான்ஸ்ஃபார்மரே மாற்றலை, எங்கேயும் டிரான்ஸ்ஃபார்மர் மாற்றலை, எங்கேயும் வடங்கள் பதிக்கப்படலை, எந்த ஒரு வேலையுமே இல்லை. இப்போ நம்ம தெருக்கள் பூரா தோண்டி போடுறோம்னா தண்ணி போகிறதுக்கு தோண்டினது அது முடிஞ்சு சில இடங்கள்ல தான் நடக்குது. இப்போ பூரா வடங்கள் பதிச்சுட்டு வரோம் எலக்ட்ரிசிட்டி பவருக்காக. ஏன்னா பவர் வந்து சில நேரங்கள் டப்பு டப்புன்னு ஆஃப் ஆகி போகுது. அதனால இப்போ இந்த வடம் பதிச்சிட்டோம்னா அதுக்கு தேவையான பவர் அதில் போகும் அப்படிங்கிறதுக்காக தான் த்ரௌடாக இந்த ஏரியா நார்த் மெட்ராஸ் ஃபுல்லாக மேக்ஸிமம் முடிஞ்சுச்சு. இப்போ இந்த ஏரியா அண்ணா நகர் இந்த ஏரியா போயிட்டுருக்கு. எங்கே நம்ம கோடம்பாக்கம் ட்ரஸ்ட்புரம் அந்த ஏரியால எல்லாம் இப்போ பதிச்சுட்டு இருக்காங்க. அதனால இதெல்லாம் வந்து அவர் எதுவுமே இம்ப்ளிமெண்டேஷனை பண்ணலை. சும்மா பேருக்கு நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன்னு போனார்.
இல்லை, இது இப்போ இம்ப்ளிமெண்டேஷன் ஐயா வாயாலே வந்துருச்சு. வரியை அதிகமாக்கி மக்களோட வீட்டு வரி, சொத்து வரி, குடிநீர் வரி, கழிவு நீர் வரி, வேற என்னென்ன வரியோ, modi மாமா வேற இவங்க வரி தான் அதிகமாக இருக்கு.
எல்லாத்துக்குமே வரி.
அவர் அதிகமாக போடுறாரு ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் போடுறது அநியாயம். அதை காட்டிலும் இவங்களும் அதிகமாக வரி வாங்கி இப்போ கே நேரு ஐயா வந்து அமைச்சரான பிறகு இப்போ எவ்வளவு வரி, வீட்டு வரியெல்லாம், மின்சார பில்லு, கரண்ட் பில்லு எவ்வளவு, எல்லாம் 3000 2000 கட்டிட்டு இருந்தவன் 6000 7000 15,000 கட்டுற அளவுக்கு
ஜிஎஸ்டி 22% போட்டால் அதை ஒழுங்காக கட்டிட்டு இருக்கீங்க. ஹோட்டலில் போய் சாப்பிட்டா எத்தனை பர்சன்ட்டுங்க ஜிஎஸ்டி?
ஜிஎஸ்டி அவன் வாங்குறான்னா நீங்களும் வாங்குவீங்க அந்த வரி.
இங்கே பாருங்க, ஜிஎஸ்டி அவன் எவ்வளோ? ஏங்க நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் கட்டுவீங்க, நாங்கள் என்ன வரி வாங்குறோம்?
ம் ம் எங்க அப்ப இவங்க என்னன்னா அவனுக்கு அவ்வளவு கொடுக்குற வரி கட்டுற ஜிஎஸ்டிக்கு இங்கேயும் வரி கட்டுற கரு கட்டுற அப்படின்னா அப்ப பாமரனோட நிலைமை என்ன?
வீட்டு வரி வாங்கலைன்னா முனிசிபாலிட்டி எங்க செயல்படும்? அது அவன் என்ன பண்றாங்க?
1000 ரூபா கொடுத்துட்டு 7000 கோடி இதை கொடுத்துட்டு இத்தனை கோடி விளம்பரம் போடுறீங்களே, அங்க தெருக்கோடியில இருக்கிறவன் 10,000 2,000 சம்பளம் வாங்கிட்டு பூ விற்கிற உங்க தமிழன் உங்க திராவிட பிரசன்னா சொன்னான்ல இருந்தாலும் 3000 ரூபா 9000 ரூபா சம்பளம் வாங்கினா பூ விற்கிறியா, ஒரு நாளைக்கு எவ்வளவு 300 ரூபா வாங்குறியா? அந்த கிழவி என்ன பண்ணும்? எவ்வளவு வரி கட்டும்? எவ்வளவு வரி கட்டும்? ஜிஎஸ்டியா இருந்தாலும் சரி, இல்லை இவங்க வாங்குற வரியா இருந்தாலும் சரி, எவ்வளவு வரி கட்டும்? அதனால இந்த பாமர மக்கள் வந்து இந்த வரி ஜிஎஸ்டி கட்டுறாங்க, ஒரு 300 ரூபா ஒரு நாளைக்கு பூ வச்சு சம்பாதிக்கிறவங்க அவங்களாம் இப்போ ஐயா போட்டிக்கு சொல்றாரு, அவனுக்கு கொடுக்குற ஜிஎஸ்டி நடுவண் அரசுக்கு கொடுக்குற இங்கே கொடுக்க மாட்டியா, நாங்கள் வரி போட்டா அப்படின்னா அப்போ எவ்வளோ தான் புடுங்குவீங்க? அப்போ நீங்கள் புடுங்குற அரசாங்கம் சுரண்டுற அரசாங்கம், மக்கள் நலன் அரசாங்கம் கிடையாது. மக்கள்கிட்ட இருக்கிறத புடுங்கி நாங்கள் பிச்சை போடுவோம். 1000 ரூபா கொடுப்போம், 70 ரூபா கொடுப்போம், 50 ரூபா கொடுப்போம், பிங்க் ஆட்டோ விடுவோம், பொம்பளைங்க ஓட்டுறதுக்கு இப்படி விளம்பரம் தான் தேடுறீங்களே வழிய. அது modi யா இருந்தாலும் இங்கே இருக்கிற கேடிகளா அந்த ரெண்டு கேடிகளும் சேர்ந்து மக்கள்கிட்ட இருந்து புடுங்கி தான் இந்த மக்கள் வந்து என்னது வெல்ஃபேர் கவர்மெண்ட் கிடையாது, புடுங்குற கவர்மெண்ட் இவங்க ரெண்டு பேருமே.
அடாடாடாடா, seeman நாளைக்கு ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் பூரா அவர் மாமியா வீட்டு சொத்து, பொண்டாட்டி வீட்டு சொத்து, அவர் அப்பா வீட்டு சொத்தை பூரா எடுத்து கொண்டுட்டு வந்து அந்த சொத்தை பூரா கொண்டுட்டு வந்து ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க போறாரு.
வரி வாங்க மாட்டோம்னா வரி வாங்க மாட்டோம்னா யாரும் சொல்ல மாட்டாங்க. இவ்வளவு அதிகமா ம்
ஏங்க அவர்கிட்ட என்ன சொத்து இருக்குங்க? இங்க யாருக்குங்க கொடுக்க முடியும்?
ம் ம்
அதெல்லாம் தனி மனிதனுடைய சொத்துக்களெல்லாம் கொடுக்க முடியாது.
இல்லையா, அவர் சொத்தை எடுத்துட்டு வந்து தரேன்னு சொல்லல, ஆல்ரெடி அதிகாரிகள்ட்ட இருக்கிறத அவங்க கொள்ளையடிச்சு வச்சிருக்கிறத
ம் ம்
ஆமா, அதிகாரிகள்கிட்ட கொள்ளையடிச்சு
மீட்டு மக்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்காரு.
ம்
வச்சிருக்கிறதா இப்பதான் நாங்க தான் ரைடு பண்ணி நேற்று கூட ஒரு 10 வாட்டியா விட்டோம்.
ஆமாம்மா, இவங்க ரைடு பண்ணியிருந்தாங்கன்னா எல்லாரும் எடப்பாடி ஜெயிலில் இருந்திருக்கணும். எடப்பாடி கிட்டே எவ்வளவு வாங்கினாங்கன்னு தெரியல, அவரை விட்டுட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
இல்லம்மா இங்க பாருமா, இவர்
சொல்லுங்க.
ம் ம் ஆமா, உண்மை வெளியே வந்துடும்.
பேசுற மாதிரி எல்லாம் நாங்க பேச முடியாதும்மா. இவங்க எதிர்கட்சியா இருந்துட்டு பேசுறாங்க, நாங்க ஆளுங்கட்சியா இருந்துகிட்டு பேசுறோம். எங்க அரச கோளாறு சொல்லக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு தகுதி இல்லை, தரம் இல்லை.
ஏங்க ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், ஜெயலலிதா முதலமைச்சரானோன்னு அந்த அமைச்சர்கள் திமுக திருட்டு அமைச்சர்கள் பண்ண நில அபகரிப்பு வழக்குன்னு ஒரு சட்டமே கொண்டு வந்து கைது பண்ணி உள்ள போட்டுச்சு எல்லாரையும். இவங்க வந்துட்டாங்க. எடப்பாடி கொடநாடு வழக்குல தொடர் நடுங்கிறாரு. ஆளுநர்கிட்ட போய் ஐயா என்னை விசாரிக்காதீங்க அப்படின்னு கதறாரு. அப்ப இவங்க முதலமைச்சராக வந்துட்டாங்க. அப்ப அவர் எதிர்கட்சி எவ்வளவு வேலை பண்ணியிருக்காரு, சேட்டை பண்ணியிருக்காரு, கொலை வழக்குல இருக்கிறாரு. ஏன் விசாரிக்கல? ஆனால் நாங்கள் எங்க ஆளுங்க வந்துட்டோம், 6 மாசம் எடப்பாடி ஜெயிலுக்கு போயிடுவார். பார்த்தா 4 வருஷம் முடிய போது எடப்பாடி எங்கேயுமே ஒன்றும் பண்ணல. அந்த கொலை வழக்கு என்ன விசாரிச்சாங்கன்னே தெரில. அப்போ கட்டிங் எவ்வளோ போயிருக்குன்றது தெரில.
சொல்லுங்க, அந்த வழக்கை பத்தி என்ன சொல்றீங்க?
ஏம்மா, நாங்கள் வந்து அந்த வழக்கு சம்பந்தமாக நிறைய மாற்றி மாற்றி சிபிசிஐடி அந்த டிஎஸ்பிகளை மாற்றி இன்ஸ்பெக்டர்களை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டு இருக்கோம். சரியான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி தான் கோர்ட்டில் கொண்டு ஃபைல் பண்ணணும். ஏனோ தானோன்னு ஃபைல் பண்ணோம்னா அந்த சாட்டை துரைமுருகனுக்கு பண்ணி நீதிபதியை நான் பெயில் இதே கொடுக்க மாட்டேன், ரிமாண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொன்ன மாதிரி அசிங்கப்பட்டுறக்கூடாது. அதுக்காக நாங்கள் ரெக்கார்டுகள் தயார் பண்ணுறோம், அது பார்ப்போம்.
எப்போ எத்தனை வருஷம் தயார் பண்ணுவாங்க?
இல்லையா, ரெக்கார்டு இல்லையா, அவர் தப்பே பண்ணலையா?
அதெல்லாம் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். இப்போ என்ன, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சிக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சி காலத்திலேயே நேருடைய தம்பியை கொலை பண்ணாங்க.
ம்.
இப்போ அதை கண்டுபிடிச்சிட்டோமா?
சொல்லுங்க. அது நாங்க எங்க கண்டுபிடிச்சோம்?
கண்டுபிடிச்சா தப்பு இல்லையே.
அவன் இப்ப 10 ஆண்டு காலம் ஆகிப்போச்சு, 10-15 வருஷம் ஆகிப்போச்சு. ஸோ அதுவே கண்டுபிடிக்க இயலலை. அப்படித்தான் ஒரு சில கேஸுகள் எங்க ஆட்சி இல்லைடா, எந்த ஆட்சியா இருந்தாலும் கண்டுபிடிக்கிறது வந்து இயலாம தான்.
அப்போ உங்க ஆட்சியில சில கொலைகள் கண்டுபிடிக்க முடியல.
அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சில வழக்குகள் இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி மேட்ரு உடனே பிடிச்சிட்டோம், தண்டனை வாங்கி கொடுத்துட்டோம்.
உடனே பிடிச்ச இவங்களா பிடிச்சாங்க.
அப்புறம்
இத்தனை பொண்ணுங்களை ஏமாத்தி என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இந்த பொண்ணு கொஞ்சம் வெளியே சொல்ல போய் மாட்டி அகப்பட்டாங்க. இல்லைன்னா எப்படி நம்ம இவங்க திமுக போய் பிடிச்சிச்சா?
எப்படியோ அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் எதிரியை பிடிச்சி அவன் பேர்ல எஃப்ஐஆர் போட்டோம்.
மீடியால வெளியே வந்துருச்சு, ஊடகத்துல வந்துருச்சு.
அட ஏன் இப்போ நீங்கள் உங்கள் ஊடகமெல்லாம் தூங்கிட்டா இருக்கு. ஊடகத்தை காட்டிலும் நரம்பு புடைக்க புடைக்கத்தான் உங்கள் தலைவர் பேசுறாருங்க.
ம் ம் ம்
அவர் பேசுகிற பேச்சா அப்படியே அப்போ இன்னைக்கு காலையில் கூட பேசுறாரு பார்த்தீங்கன்னா, எனக்கே மாப்பிள்ளைக்கு என்னடா இப்படி பேசுறாரு பயமா இருக்கு.
ம்
ஏன்னா வயசு 60 வயசு தாண்டிட்டாரு, இப்படியெல்லாம் பேசினாருன்னா திடீர்னு என்னவா ஆயிட்டா என்ன பண்றதுன்னு.
ம் ம் ஐயோ ஐயோ ஐயோ, அவ்வளோ நல்லவரா நீங்க?
அப்புறம்
அப்பப்ப 60 வயசு இருந்தாரு. இவங்க முதல்வருக்கு எத்தனை வயசு? 75 வயசா?
72.
அவர் மட்டும் என்ன இளமையோ?
நான் அதைத்தாங்க, அதனாலதான் அவர் கை குலுக்கலை. அது நான் சொல்றது அதுதான். வயசு வயோதிகங்கிறது யாராலையும் தவிர்க்க இயலாதுங்க.
ம் ம்
வயோதிகம் யாராலையும் தவிர்க்க இயலாது. இவர் அன்னைக்கு அந்த பனை மரத்துல கூட அந்த ஏணியில டபக்கு டபக்குன்னு ஏறினது கூட எனக்கே பயம்.
ம் இந்த வயசுல யாருனாருல உங்க ஆளு யாரும் சொல்லுங்களேன் பாப்போம்.
ஏன்னா 60 வயசுல அப்படி ஏறக்கூடாது. அப்படி அதே பழகிட்டு இருந்தாங்கன்னா அது வேற விஷயம். இப்ப கிராமத்துல போனா 70 வயசு கிழவன் கூட ஏறுறாரு, பொம்பளை பிள்ளைகள்லாம் கூட ஏறுதுங்க. அது அவங்க பழகிட்டு இருக்காங்க. இவர் திடீர்னு பிராக்டிஸே இல்லாம டபக்கு டபக்குன்னு ஏறு, டபக்குன்னு கால் பிடிச்சிட்டா என்ன செய்யறது? இறங்க முடியாது, ஏற முடியாது. புல்டோசரை கொண்டு வந்து நிப்பாட்டி தான் அப்புறம் இறக்கணும். இதெல்லாம் வந்து தப்புடா கண்ணு. தன்னால என்ன இயலுமோ அதைத்தான் செய்யணும். இதெல்லாம் மீடியாவில் வந்து வெளிச்சம் போட்டு காட்டுறதுக்காக இந்த இப்போ 3000 மாடை நான் மேய்க்க போறேங்கிறாரு. மேய்ச்சலுக்கு ஓட்டிட்டு போகணும். மாடை நிப்பாட்டி வச்சு மேடை போட்டு பேசக்கூடாது. 3000 மாடு மேய்ச்சல் அட்லீஸ்ட் ஒரு நாளாவது காலையில் 8 மணிக்கு எடுத்துட்டு போய் சாயந்தரம் 6 மணிக்கு பொழுது சாய கொண்டு வந்து வீட்டில் கட்டணும். அப்பதான் அவர் உண்மையிலேயே மாடு மேய்க்கிறாருன்னு அர்த்தம்.
முடியுமாய்யா?
என்னென்ன சவால் விடுறாரு பார்த்தீங்களா? அனுமதி கொடுக்கறது யாரு, நிலம் எங்க இருக்கு, அங்க போயிட்டு வர்றது, அதெல்லாம் இருக்குல்ல. இதெல்லாம் பக்கத்துல இருந்தா பண்ணதான் பண்ணுவாங்க, இவங்க தான் பண்ண மாட்டாங்க.
ஐயா, தமிழகத்துல அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஆபத்து இருக்கிறதா ஸ்டாலின் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இதுல பாஜக தான் இதுல இருக்கு, கூட்டணி ஆபத்துல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஏமா எப்பயுமே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்கடா, பாஜக வந்து எங்களை கபாலீஸ்வரம் பண்றதுக்கு நினைக்கல. ஏன்னா நாங்கள் வந்து கடுமையான கட்டுப்பாடுகளை போட்டு அது எங்கள் வீட்டுக்கு வந்தபோது எல்லாத்துட்டையும் கையெழுத்தை வாங்கிட்டு முரளி மனோகர் ஜோஷி அப்போ வந்து பிரதமராக இருந்த வாஜ்பாய் எல்லாம் வந்தாங்க. அவங்கள்ட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு தான் நாங்கள் கையெழுத்து போட்டு தான் bjpயில் நாங்கள் ஆதரவு கொடுத்தோம்.
என்ன அக்ரிமெண்ட்டு?
அதெல்லாம் இருக்குது, நான் காட்டுறேன்.
எப்பயுமே உங்களுக்கு உள்ள குசும்பு அடிமையா இருப்போம்.
ஆமாம். ஸோ அதனால் அது மாதிரி எல்லாம் பண்ணிக்கிட்டோம். இப்போ இவங்க எந்த விதமான இது இல்லை. இது காரணம் என்னன்னா, அவருடைய பையன் சில பல விதமான தவறுகளில் அதாவது ஊழ குசுபுங்கிறது ஒன்று இருக்கும், வெளி உலகத்துக்கே தெரியாமல் பண்ணுறது. அந்த மாதிரி ஊழ குசுபு அவருடைய பையன் பண்ணி மாட்டிக்கிட்டான். அதற்கு அதை எடுத்து ஃபைலை தூக்கி டேபிளில் போட்டு பாரியா அவன் பையன் பண்ணதை, ஒன்று bjp கூட கூட்டணிக்கு வர்றியா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே தான் வேற வழி இல்லாமல் ஐயா ஐயா சாமி ஐயா சாமி நான் கூட்டணிக்கு வர்றேன்னு சொல்லி அவர் ஒத்துக்கிட்டு வந்துட்டார்.
எப்படி 2Gல கனிமொழி வந்து உள்ள போட்டாங்க.
அது யாருக்குமே பிடிக்கல. இன்னைக்கு கூட நான் இதில் பார்த்த வேட் நியூஸில் ஜெயக்குமார் வந்து டெய்லி ஒரு ப்ரெஸ் மீட் பண்ணுவாரா? டெய்லி பார்ப்பார். இப்போ ஏதாவது பேசுகிறாரா ஜெயக்குமார்? கூட்டணி போனதுக்கப்புறம் ஜெயக்குமார் பேசவே இல்லை. ஒரே ஒரு முறை தான் பேசினார், அதுக்கப்புறம் பேசவே இல்லை. அது மாதிரி பல பேருக்கு வந்து bjp கூட அது bjp
இல்லை அது திமுக இல்லை bjp யோட கூட்டணி வைக்கிறதுக்கு கூச்ச நாச்சம் இல்லாமல் இருக்கிறது வந்து திமுக மட்டும்தான். மற்ற எல்லாருக்குமே அந்த ஒவ்வாமை இருக்கு. ஜெயலலிதா வந்து இருந்தாங்க, கூச்ச நாச்சம் இல்லாமல் கூட்டணி வச்சாங்க. கொஞ்சம் அடி வாங்கணும்னா பட்டோன்னே இந்த சனியனை இதோட ஒழிச்சிடணும், நான் இனிமேல் வாழ்க்கையில சாகிற வரைக்கும் அவங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு முடிவெடுத்தாங்க. தீர்க்கமான முடிவெடுத்தாங்க ஜெயலலிதா.
இப்போ அமைதியாக இங்கே கூட்டணின்னு சொல்லி அமித்ஷா அறிவிச்சிட்டு, இவர் கூட்டணி அறிவிக்கவே இல்லை, அறிவிச்சதே அமித்ஷா தான் அறிவிச்சாரு. அறிவிச்சிட்டு மதுரை மீட்டிங்கில் என்ன சொல்றாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இவங்க பூரா லொப லொப லொபன்னு கத்துறானுங்க. அது கடைசியில வந்து இவர் இல்லை, இங்கே ஒரு தலைவர் ஒருத்தர் இருக்காரு, பாவம் பாண்டியன், திருநெல்வேலி பாண்டியன். அந்த எலெக்ஷன்ல 4000 400 கோடி 4 கோடி பிடிப்பட்டது. கடைசியில் அவர் பணம் தான் ஒத்துக்கிட்டாரு. சரியா? அது என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா அவர் தான் bjp யில் இப்போ தலைவராக இருக்காரு, எதிர்கட்சி தலைவராக இருக்காரு bjp யில்.
எந்த பாண்டியன்?
அதாங்க அவர் பாண்டியன்னா என்னன்னு அர்த்தம்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் அவங்க கம்யூனிட்டிக்கு எல்லாம் பாண்டியன் தான் சொல்றது. அவர் சின்ன பாண்டியன் தான் சொல்றது.
யார் இவரா? நயினார் நாகேந்திரனா?
நயினார் நாகேந்திரன் தான் அவங்களெல்லாம் பாண்டியன் தான் சொல்றது. ஸோ அதனால அதெல்லாம் வந்து ஓடி அடையாதுரா கண்ணு. நீங்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி மும்பையில் கூட்டணி வச்சான்.
இப்போ கூட சொல்லுங்க.
இப்போ கடைசியில் என்னாச்சு, அவங்கள கழட்டி விட்டு இவன் முதலமைச்சராக வந்துட்டானா? சரியா? கர்நாடகாவில் அது மாதிரி தான் பண்ணுனான். கர்நாடகாவில் கடைசியில் ஆட்சியை கலைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதே மாதிரி ஒவ்வொரு மாநிலங்கள்லேயும் அது மாதிரி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அமீனா பூந்த வீடும் ஆமை பூந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவானுங்க. அது மாதிரி இது ஆமையை காட்டிலும் மோசமான ஆமை தான் அமித்ஷா. நெட்டையை நம்பினாலும் குட்டையை நம்பாதுங்கிற மாதிரி அந்த ஆள் ஒரு 4.5 முழம் இருந்துக்கிட்டு நாசகார காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கு modi யை கூட நம்பிடலாம், அவர் நெட்டை இவர் குட்டை. சரியா? ஆகையினால இந்த நாடு நாசமாக போகிறதுன்னா 2 பேர்த்தால தான் போகும். ஒன்று அமித்ஷா, ரெண்டாவது modi, இவங்க 2 பேர்.
மூணாவது இவங்க ஸ்டாலின்.
மூணாவது நம்மளுடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நம்மளுடைய எடப்பாடியார். சரியா? இதெல்லாம் வருஷம் கட்டி. ரெண்டாவது வாய்ச்சொல்லில் வீரரடி அப்படின்னு பாரதி ஒரு பாட்டு பாடினார்ல, அந்த பாட்டு யாருக்கு தரணும்? என்னுடைய மாப்பிள்ளைக்கு தான் அந்த பாட்டு பண்ணணும், ஸ்பான்சர் பண்ணணும் மாப்பிள்ளைக்கு. சரியா? நான் பண்ணிடுறேன். வாய்ச்சொல்லில் வீரர் அவர், மாடு மேய்க்கும் தொழிலாளி அவர், அவருக்கே விட்டுடுவோம்.
ம் ம்.
சொல்லுங்க, அவங்க ஆட்சி சரியா தான் இருக்கும், modi அப்புறம் பாஜக தான் இதா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு எடப்பாடி கூட தயங்கினாரு. இப்ப வேற ஐயா சொன்ன மாதிரி ஒரு சூழ்நிலை கைதியா இருக்கிறார். இதுக்கு முன்னாடி karunanithi ஐயா தான் கூட்டணி வச்சார் Tamilnadu ட்டில் பகிரங்கமா. இனியும் இப்போ ஸ்டாலினோ அவருக்கு அப்புறம் உதயநிதியோ யாரா இருந்தாலும் நீங்க நல்லா பாருங்க, அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வருது, பாஜக ஒரு இழுவை தொங்கு நாடாளுமன்றம் அமையுது, ஏன்னா தொடர்ந்து 15 வருஷம் இருந்துட்டாங்க அப்படின்றப்ப கொஞ்சம் பாதிப்புகள் லேசா இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா அந்த திமுக உடன் போகுதா இல்லையான்னு பாருங்க.
அது அந்த அத்தைக்கு மீச முளைக்கட்டும், அன்னைக்கு நான் சித்தப்பான்னு கூப்பிட்டுக்கிறேன். அது வரையும் வாயை பொத்திட்டுங்க.
போனாங்க. ஏற்கனவே போனது யாரு?
எப்பா
ஏற்கனவே போனது யாரு? ஜெயலலிதா கையை கழுவிட்டு விட்டு வந்துருச்சுங்க. தூக்கி பிடிச்சது யாரு?
25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க கூட போனது எதுக்கு தெரியுமாடா கண்ணு? 40,000 கோடி செலவாகும்டா. ஒரு சென்ட்ரல் எலெக்ஷன் நடக்கும்னா 40,000 கோடி.
ஐயோ காசு 40,000 கோடின்னு 40,000 கோடி இவங்க சம்பாதிக்கணும்னு.
அந்த 40,000 கோடி செலவாகக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணம். 40,000 கோடி செலவாகக்கூடாதுன்னு நல்ல எண்ணத்துல தான் நாங்க பண்ணோம். ஆனா எங்க அரசு சம்பாதிக்கல. சம்பாரிச்சதாக சிபிஐ என்கொயரி யாருக்கிட்ட இருக்கு? சிபிஐக்கா கத்தி தொங்கிட்டு இருக்கு. யாருக்கு?
ம்
யாருக்கு? அன்புமணி ராமதாஸுக்கு. அதனாலதான் போன முறை அன்புமணி ராமதாஸ் அங்க போனார்.
இல்லை, இன்னொன்று இப்போ அன்புமணி ஐயா வந்தனால நான் வரேன். அன்புமணிக்கு ஊழல் வழக்கு அவங்க கட்சி பிரச்சனை எல்லாம் பேசுறாங்க. இப்போ இவரும் சரி, ஐயாவும் சரி, இவங்க ஊடகங்களும் சரி, ஒட்டுண்ணிகளும் சரி, இப்போ தயாநிதி கலாநிதி சண்டை நடக்குதே மாறனுக்கு, அதை பத்தி ஏன் பேச வாய் திறக்க மாட்டேன்றாரு?
அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்ப பிரச்சனை, அவங்க ஊரு சொத்துக்க கொள்ளையா?
ஏங்க கொள்ளையடிச்சு சம்பாரிச்சது யாரு? யார் காசு?
ஏங்க அவன் சேனல் வச்சு சம்பாதிக்கிறதுக்கு அவன் இந்த பாருங்க எஸ்சிவி
அதிகாரத்துல எஸ்சிபின்னு ஒரு கேபிள் ஆபரேட்டரை உருவாக்கி அவன் ஒருத்தன் தான் ஒரு முதலாளியா இருக்கணும். வேற இப்பதான் ஒரு 10-15 வருஷமா டாடா டொக்கோமா ஏர்டெல்லு இதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரே முதலாளியா இருக்கணும்னு குடும்ப முதலாளியா இருந்தது யாரு? ஒரு வீட்டுக்கு 100 ரூபான்னு சம்பாரிச்சது யாரு? இவங்க தான். அப்ப இவங்க அதிகாரத்துல இருந்து சம்பாரிச்சதெல்லாம் என்ன? இப்ப என்ன பண்ணுவீங்க? இப்ப 2G வழக்குல அப்புறம் அந்த
சார் அதெல்லாம் வருமான வரி கட்டி தாங்க வச்சிருக்கு. வருமான வரி கட்ட இங்க பாருங்க, இங்க பாருங்க, அதெல்லாம் தப்பு, அதெல்லாம் கிடையாது.
அப்ப கள்ளத்தனமா அந்த தகவல் தொடர்பு டெலிபோன் மினிஸ்ட்ரியா இருக்கிறப்ப கனெக்ஷன் எடுத்ததெல்லாம்
வருமான வரிக்கு கட்டி தான் அவங்க எல்லாம் உலக கோடீஸ்வரன் லிஸ்ட்ல இருக்காங்களே தவிர வருமான வரி செலுத்தாம இல்லை. வருமான வரி செலுத்தாம இருந்தா இந்நேரம் வரையும் இடி வந்து சன் டிவி குழுமத்தை விட்டு வச்சிருக்குமா? அதெல்லாம் விட்டு வச்சிருக்காது. இன்னைக்கு அதிகமா வருமான வரி செலுத்தக்கூடியது அவங்க தான்.
ஜெயலலிதாவே சங்கராச்சாரியாரை விரட்டி விரட்டி நேபாளத்துல போய் கைது பண்ண ஜெயலலிதாவே இந்த தயாநிதி கலாநிதி மேல கை வைக்க முடியல அப்படின்னா அவ்வளோ பணம் ஜெயலலிதாவே மூடிட்டாங்க இவங்க. அதனால இவங்க அதெல்லாம் வந்து சம்பாரிச்ச பணம்ன்ற சம்பாரிச்சது தான். எப்படி சம்பாரிச்சது? karunanithi ஐயா அவங்க அக்கா மகன் அப்படி வந்ததுன்னா எப்படி வந்தது? அப்படி பார்த்தா தண்டவாளத்தில் தலை வச்சதுலேருந்து ரயில் வராத தண்டவாளத்தில் தலை வச்சதுலேருந்து கணக்கெடுக்கணும்ல. என்னமோ புதுசாக இவங்க லோன் வாங்கி தொழில் பண்ணி அதில் முன்னேறி வந்த மாதிரி ஐயா படம் ஓட்டுறாரு.